மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மொட்டிட்டாக இருக்கும். அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து பிங்கி பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுவேன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணு எப்படி இருந்தாலோ அதே மாதிரி பார்த்துப்பேன். ஏன்னா அவள் உங்கள் வளர்ப்பாச்சே. நீங்கள் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் மதுமிதாக்கு எதை எதை எப்படி எப்படி செய்யணும்னு நல்லாவே பக்குவமாக சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்க. மதுமிதா எங்கள் குடும்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் குடும்பமே ஒன்றும் செங்கல் சிமெண்ட்டு சேர்ந்தா எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆகுமோ அது மாதிரி தான் ஸ்ட்ராங்காக பாண்டிங்காக ஆக போகுது. எங்கள் குடும்பத்தை அவகிட்ட ஒப்படைக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் பொண்ணை ஏன் பொண்ணாக நினச்சி நான் நல்ல விதமாக பார்த்துப்பேன். அவள் என்னோட பேத்தி இனிமேட்டுன்னு அந்த இடத்துல வந்து அகிலாண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ தன்மையாக பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நான் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து கராராக வந்து நடந்துப்பேன். ஆனால் எனக்கு ஒரு விஷயத்த வந்து பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சொல்கிறத விட செயலில் தான் என் பாசத்தை வந்து ரொம்பவே காட்ட ஆரம்பிச்சிடுறேன். மதுமிதா இன்னிலேருந்து என் பேத்தி அப்படின்னு சொன்னோன்னே பிங்கி பாட்டிக்கு சந்தோஷம் தாங்களே. நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்க, உங்கள் பேத்தியாக பார்த்துப்பீங்கன்னு தெரியாமையே போச்சு. நானும் கோவத்தில் வந்து 1-2 வார்த்தையெல்லாம் வந்து பேசியிருப்பேன், மன்னிச்சிருங்க. நீங்கள் நல்ல விதமாக என் பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை விட எனக்கு என்ன வேணுங்கிற மாதிரி ரேணுகா தேவியும் அவங்க அம்மாவும் சந்தோஷமாக வந்து அகிலேந்திரேஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி பாசம் ஓவராக போயிட்டுருக்கு, அடுத்ததெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியோ குடும்பம் ஒத்துமையாக இருந்தால் அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல அபர்ணாவும் நம்ம சந்தோஷம் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. இனிமேட்டு கௌதமை வந்து பத்திரமா பாதுகாக்கிறதுல வந்து மதுமிதாவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. சகுந்தலாவை அப்போனா அடிக்கடி கொட்டிக்கிட்டு இருக்க போகிறா நம்ம மதுமிதான்னு சொல்லுங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கியூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சந்தோஷம் அபர்ணாவும். ஒரு பக்கம் சரி எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரப்போ ஜோசியர் வந்து திடீர்னு வந்து கல்யாணம் முடிஞ்சோன்னு வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் இன்றைக்கி ஒத்துமையாக வந்து இருக்கக்கூடாது, இன்றைக்கி நீங்கள் பொண்ணை வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகக்கூடாதுங்கிறாங்க. என்னது பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாதா? அதுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் எல்லாம் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மண்டபத்திலேயே வந்து தங்கிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் சாந்தி முகூர்த்தம் டேட் வேறு இன்றைக்கி சரி வராது, நான் இன்னொரு நாள் பார்த்து சொல்கிறேனே அப்படின்னு சொன்னோன்னே, என்னென்ன இந்த மண்டபத்தில் விட்டு போகலான்னு பார்த்தா இந்த மண்டபத்துலேயே வந்து நிரந்தரமாக தங்க வச்சுருவாங்க போல இருக்கே. சரின்னு சொன்னோன்னே அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு ராமகிருஷ்ணன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. முதல்ல சாப்பாடுக்கான வேலையெல்லாம் பார்ப்போம், பந்தியெல்லாம் வந்து பறக்க பறக்க வந்து ரெடி பண்ணியிருக்கீங்க, மொதல் பந்தியில் தான் வந்து முந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் அபர்ணா எல்லாரும் வந்து கியூட்டாக அழகாக வந்து உட்காந்து சாப்பிட்றலான் இருக்காங்க. பக்கத்தில் ராகுலும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் நம்ம மதுமிதாவும் கௌதமும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. லட்டு வந்து ஒன்று வைக்கிறாங்க. சார் இன்னொன்று வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல பந்தி பரிமாறுறவங்க எனக்கு போதும் தம்பி, மாப்பிள்ளை போதுன்னு சொன்னால் நீ 4-5 வைக்கணும். சார் 4 5 நீ 6 கூட வைக்கலாம், ஆனால் எண்ணிக்கை மட்டும் கம்மியாகக்கூடாதுன்னு சொன்னோன்னா 5 வைக்கிறாங்க. சார் போதுமா இன்னொன்று வைக்கணுமா? தம்பி நீங்கள் எவ்வளோ வேணான்னு வைக்கலாங்கிற மாதிரி சொல்லும்போது போதுங்க அவர் ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை உனக்கு தான் லட்டு பிரியராச்சே, உனக்கு இது போதுமா போதாதா சொல்லு பார்ப்போம், ஏன்டா என் மானத்தை வாங்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
நம்ம அபர்ணாவும் சந்தோஷம். அப்பன்னு பார்த்து சாப்பாடு வந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப ஃபோட்டோகிராஃபர் வந்து நிற்கிறாங்க. சார் ஃபோட்டோ எடுக்கணும். சாப்பிட்றது எல்லாமா நீங்கள் ஃபோட்டோ எடுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் மேடம்க்கு வந்து ஸ்வீட் ஊட்டி விடுங்கன்னு சொன்னோன்னே ஸ்வீட்டை வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கை கிட்ட கொண்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கை வந்து விட விடன்னு நடுங்குது அந்த இடத்துல. என்னது கை நடுங்குதே அப்படின்னு சொல்லும்போது மதுமிதாலேருந்து எல்லாரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி இன்னொரு கையை வச்சு பேலன்ஸுக்கு வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. தம்பி என்ன தம்பி இப்படியெல்லாம் வந்து சாப்பாடை வந்து ஊட்டி விட்றீங்க? என்னது தம்பியா? ஆமாம்ப்பா, எனக்கு தானே ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆச்சு, உனக்கு லேட்டாக தானே ஆகுது. அப்படி இருக்கும்போது நான் தான் உன்னோட சீனியர், நான் தான் சொல்லுவேன், கையை வந்து இப்படி சுற்றி வச்சு ஊட்டி விடணும்ப்பா, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி உனக்கு எதுவுமே தெரியல, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற அபர்ணாக்கு வந்து அப்படியே ஸ்வீட்டை வந்து அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. இப்படி ஏன்டா இங்கே தானடா இருக்குது வாய், இப்படி கொடுக்கக்கூடாதா, டேய் சொல்கிறத கேள்றா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தலையை சுற்றி வந்து அப்படியே வந்து ஊட்டி விட்றாங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபர் சீக்கிரம் ஃபோட்டோ எடுங்க, இது மாதிரி போஸ்ட்லாம் ஒன்றும் கிடைக்காதுன்னு டக்கு டக்குன்னு எடுத்துடுறாங்க. சார் ஃபோட்டோ சூப்பராக வந்திருக்கு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது வேணாம் வேணாம் நீயே வச்சுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம கௌதம், ஏம்மா நீ வந்து ஊட்டி விட வேணாமா அப்படின்னு சொல்லி மதுமிதா கிட்ட வந்து கேட்டோன்னே, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷ் சொல்கிறாங்க. என்னது நீ ஏமாற்றிக்கிட்டு இருக்க? என்னது நான் ஏமாத்துறேனா? ஆமாம், பொண்ணுன்னு தானே இப்போ ஊட்டி விடணும் சாப்பாடு, நீ வேணான்னு சொல்லுவியா? நீ ஊட்டி விட்டு தான் ஆகணும். சரி எனக்கு ஒரு சந்தேகம், அவர் இந்த பக்கம் இருந்ததுனால ஏன் தலையை சுற்றி ஊட்டி விட்டாரு, நான் எப்படி ஊட்டி விட முடியும்? அதே மாதிரி ஐயையோ கௌதமே தேவலாம் போல இருக்கேன்னு அபர்ணா வந்து பேசுகிறாங்க. நான் சொல்கிறேன், இப்படி சிம்பிளாக ஸ்வீட் எடுத்து இப்படியே டேரெக்டாக வந்து ஊட்டி விடலாம், எனக்கு மட்டும்தான் இப்படியா? ஆமாண்டா உனக்கு மட்டும்தான் அப்படி ரூலு சரியா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்தோஷம் அபர்ணாவும். உன்னை கியூட்டாக அழகாக வந்து மதுமிதாவும் வந்து ஸ்வீட்டை வந்து ஊட்டி விடுறாங்க. கௌதம் வந்து அழகாக வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்பாடா எது எது நடக்கணுமோ அது எல்லாம் நல்ல விதமாக நடந்துருச்சுங்கிற மாதிரி சூப்பராக பேசும்போது சாப்பிட்டு முடித்தோன்னே ஆப்போசிட்டில் வந்து சந்தோஷ் வந்து பேசுகிறாங்க. டேய் இன்றைக்கி ஃபுல்லாக அந்த மண்டபத்துலலாம் தங்க முடியாது. ஏய் எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்து தோணுது, உன்னால் இந்த மண்டபத்தில் தங்க முடியாதுன்னு வச்சுக்கிங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ரூம் போட்டு தரேன், நீ சூட் ரூமில் வந்து தங்கிக்கிறியா? சூப்பர் ஐடியாடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, முதல்ல அதை செய், இதுக்கு தான் சந்தோஷ்னு ஒருத்தன் வேணுங்கிறதுன்னு கௌதம் வந்து பாராட்டுறாங்க. அடிச்சேனா பாரு, இந்த மண்டபத்தில் தான் நீ தங்கணும், நீயும் மதுமிதாவும் ஒரே ரூமில் தான் இருக்கணும். என்னது ஒரே ரூம்லையா? அச்சச்சோ, வேற ஆப்ஷன் வேற வழி இல்லையா? டேய் கொஞ்சம் ஓவராக தான்டா பண்ணிகிட்டு இருக்க, அட்லீஸ்ட் வந்து சிங்கிள் காட் வந்து 2 பெட்டு வந்து போட சொல்லிடு, அப்போ தான் என்னால் தூங்க முடியும். டேய் ஏன்டா அப்படி படுத்துற, கிங் சைஸில் ஒரே காட் தாண்டா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே கல்யாணம் பண்ணுற மாதிரி முத முதல்ல இப்படி சேட்டை பிடிச்ச பையனா வந்து பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதையும் நான் பொறுத்து தான் போகணுமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்காக சகுந்தலாவும் அவரோட அண்ணனும் வந்து உட்காடுறாங்க. சாப்பிட்லான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கையை வந்து தட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க நம்ம சகுந்தலா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் சாப்பிட்றதுல மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறியே, அவங்களுக்கு எப்படின்னா திடீர்னு வந்து 60 லட்ச ரூபா கிட்ட பணம் வந்து கிடச்சிச்சு. அவங்க மிடில் கிளாஸ் தானே, எனக்கும் தெரியலையம்மா திடீர்னு வந்து கிடச்சிருக்குன்னு அவன் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தான். உடனே சகுந்தலா வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. கரெக்டாக அப்பாடா சாப்பிட்றா நம்மளும் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு லட்சுமணன் வந்து சாப்பிட்லான்னு வாயில கொஞ்சம் கிட்ட கொண்டு போகிறப்ப கையை கையை தட்டி விட்றாங்க. சும்மா சாப்பாட்டுலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது, தங்கச்சிம்மா நீ ஆல்ரெடி எத்தனை வாட்டி சாப்பிட்டுட்ட, நான் சாப்பிடவே மாட்டேங்கிறனே, கொஞ்சமாவது அண்ணன் மேலே கரிசனம் இருக்கா, சாப்பாடு நல்லாவே இல்லை, இந்த சாப்பாடை தான் நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, இவங்களுக்கு லட்டு வைங்க அப்படின்னு சொல்லும்போது சகுந்தலாக்கும் அதே மாதிரி இலையில 5 லட்டு வைக்கிறாங்க. அவர் இன்னும் அதிகமாக வைங்க அப்படின்னு சொன்னால லட்சுமணனுக்கு 5 லட்டுக்கு மேலேயும் வந்து வைக்கிறாங்க. நல்லா சாப்பிடுங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சகுந்தலா நம்ம தான் இனிமேட்டு ஜாக்கிரதையாக இருக்கணுமா, மதுமிதா இந்த வீட்டுக்கு வந்தோன்னே எது எதை எப்படி எப்படி நடந்துச்சோ அது அது அதே மாதிரி தான் இருக்கணும், புரியுதுல, அந்த வீடு என் கட்டுப்பாட்டுக்குள்ளே தானே இருக்கும், அதை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி சகுந்தலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கௌதம் முன்னாடி வந்து உட்காடுறாங்க. ராமகிருஷ்ணன் இதை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. லட்சுமணனும் அபிஷேகம் என்ன இங்கே பிரச்சனை நடக்குது தெரில, மாப்பிள்ளைக்கு ஏதோ சீர் வந்து கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், அதான் வந்து 100 ஏக்கர் போதுமா இல்லை 500 ஏக்கர் வேணுமான்னு சும்மா பேசுவாங்க போல இருக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை நான் உங்களுக்காக வந்து கிஃப்ட்டு வந்து கொடுக்கணும், நீங்கள் அந்த கிஃப்ட்டை வந்து பிரித்து பாருங்கன்னொன்னே அந்த இடத்துல கிஃப்ட்டை வந்து பிரித்து பார்க்குறாங்க. எனக்கு கோவம்லாம் எப்பப்போ வருதோ அப்போல்லாம் இந்த ஃபோட்டோலாம் பார்ப்பேன், இந்த சின்ன வயசு ஃபோட்டோவுக்கு தான் இவ்வளோ பெரிய அலப்பறையா அப்படின்னு சொல்லி அபிஷேகம் அந்த இடத்துல லட்சுமணன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இந்த பாச போராட்டத்தெல்லாம் நம்மளால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நம்ம மாட்டு போகலாங்கிறப்ப அவங்க வந்து சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்கிறாங்க. இது எல்லாம் மதுமிதாவோட சின்ன வயசு ஃபோட்டோ மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. மதுமிதாவை நான் சின்ன வயசுலேருந்து வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிட்டேன்னு நான் சொல்லி இங்கே வந்து பேச வரல மாப்பிள்ள, நீங்கள் எப்படி பார்த்துக்க போகிறீங்கன்னு தான் இருக்குது, நீங்கள் நல்ல விதமாக தான் பார்த்துப்பீங்க, என் பொண்ணு தெரிஞ்சோ தெரியாமலோ எப்பயாவது தப்பு பண்ணிட்டா பார்த்துக்கோங்க மாப்பிள்ள, உங்களை நம்பி தான் என் பொண்ணை வந்து ஒப்படைக்கிறேன், இந்த கல்யாணத்தில் எதுவும் குறை எதுவும் வச்சுருந்தேன்னா மன்னிச்சிருங்கன்னு சொன்னேன்னே, அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கௌதமும் ராமகிருஷ்ணனும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.